ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோவாக்கு எப்படி வந்து பட்ஜெட்ல போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கோவா பிளான் போட்டதுமே எங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்களாம், ஃபேமிலியோடய கோவா போறேன், ஃப்ரெண்ட்ஸோட போனா மட்டும்தான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்களாம். இதுக்குன்னே அவர் பிளான் பண்ணி ஃபேமிலியோட போக ஆரம்பிச்சோம். நாங்க சேலத்தில் இருந்து எட்டு பத்துக்கு உதயன் எக்ஸ்பிரஸில் பெங்களூர் போனோம். ஒரு நபருக்கு நூத்தி முப்பது ரூபாய் சார்ஜ் செய்தார்கள். கேஎஸ்ஆர் பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பன்னெண்டு நாற்பதுக்கு வந்து சேர்ந்தோம். கெம்பகோடா ஏர்போர்ட்டுக்கு டாக்ஸியில் சென்றோம். இதன் வாடகை ஆயிரத்தி இருநூறு. ஏர்போர்ட்ல ஃபுட்டெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி அப்படிங்கறனால நாங்க ரயில்வே ஸ்டேஷன்லயே லஞ்ச் முடிச்சிட்டோம். ஏர்போர்ட்ல மூணு இட்லி நூத்தி எண்பது ரூபாய், ஒரு பிளைன் தோசை இருநூறு ரூபாய், ஒரு மசாலா டீ வந்து இருநூறு ரூபாய், ஒரு பிளாக் டீ இருநூத்தி ஐம்பது ரூபாய். போர்டிங்க்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துடணும், இல்லைன்னா ஃப்ளைட்ல அலோ பண்ண மாட்டாங்க. நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க. நாங்க ஏர்போர்ட்டுக்கு லேட்டா வந்தனால போர்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்க ரெக்வஸ்ட் பண்ணனால லாஸ்ட் டைம்ல ஃப்ளைட் பிடிச்சிட்டோம். நாங்க போன ஃப்ளைட் வந்து விஸ்தாரா. இந்த ஃப்ளைட்ல வந்து எங்களுக்கு ஃபுட் காம்ப்ளிமெண்ட் கிடைச்சது. எனக்கும் என் சன்னுக்கும் இந்த ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த கோவா ஃப்ளைட்டை நாங்கள் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே புக் பண்ணியிருந்தோம். அதனால ஒரு நபருக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இதையே நம்ம ஆன் the ஸ்பாட்ல நம்ம பண்ணியிருந்தா ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரையுமே ஒரு நபருக்கு சார்ஜ் பண்ணலாம். எங்களுக்கு ஃப்ளைட்ல கொடுத்த காம்ப்ளிமெண்ட்ல ஒரு cookies, veg roll, burger, juice இதெல்லாம் கிடைச்சது. இப்போ நம்ம கோவாவை ரீச் ஆயிட்டு இருக்கோம். இதுதான் வந்து பனாஜில இருக்க மாண்டவி ரிவர். இந்த ரிவர்ல தான் பிக் டாடி போன்ற பெரிய பெரிய கேஷினோல இங்கதான் நடக்கும். நைட் டின்னர் க்ரூஸும் இங்கதான் நடக்கும். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேல இந்த இடம் சொர்க்க பூமி மாதிரி இருக்கும். லைட்டனிங் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் டின்னர் எல்லாம் அவ்வளோ பிரமாதமா இருக்கும். உண்மையிலே இதை ஹெவன்னு கூட சொல்லலாம். இந்த மாண்டவி ரிவர்ல தான் கோல்மால், சிங்கம் படம்லாம் எடுத்தாங்க. நிறைய பாலிவுட் பிலிம் இங்க எடுத்திருக்கிறாங்க. ஃப்ளைட்ல ஒரு விண்டோ ஷீட் கிடைச்சனால நானும் என் சன்னும் மாத்தி மாத்தி ஷேர் பண்ணிட்டோம். அதுல கேட்சப் பண்ணதான் இந்த Mandovi river views. Flight Goa வந்து லேண்ட் ஆயிடுச்சு. கோவா ஏர்போர்ட்ல இருந்து நார்த் கோவா போறதுக்கு டாக்ஸி எடுத்தோம். அதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நார்த் கோவா போறதுக்கு நாற்பது கிலோமீட்டர் ஆகும். இதுதாங்க பனாஜியில் உள்ள அடல் சேது பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் பாருங்க, ரொம்ப அவ்வளோ கிராண்டா இருக்கு. இதுதாங்க கோவால இருக்க மோஸ்ட் பியூட்டிஃபுல் பிரிட்ஜ். இதுல லைட்டனிங் வந்து கலர் கலரா மாறும். நார்த் கோவால வில்லேஜ் ராயல் ரிசார்ட்ல நாங்க புக் பண்ணியிருந்தோம். ஒன் மந்த்துக்கு முன்னாடி நாங்க புக் பண்ணியிருந்தனால எங்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. எங்க கூட வந்தவங்களுக்கு ஸ்பாட்லயே புக் பண்ணனால அவங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. இந்த ஹோட்டல்ல ஆரோ வாட்டர் எல்லாம் நமக்கு ஃப்ரீயா தான் கிடைக்கும். நாங்க ரூம்க்கு வந்ததுமே காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
இந்த ஹோட்டல்ல பாரும் அவைலபிளா இருக்கு. ஸ்விம்மிங் பூலோட ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து காலையில ஆறு மணி டு சாயங்காலம் ஆறு மணி. நீட்டா மெயின்டைன் பண்றாங்க. அந்த ரிசார்ட்ல உள்ள ஸ்விம்மிங் பூல்ல எங்க சன் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா என்ஜாய் பண்ணாரு. இந்த ரிசார்ட்லயே ரெஸ்டாரண்ட் இருக்கு. ஆனா அங்க ரொம்ப காஸ்ட்லியா இருக்கிறதுனால வெளியில இருக்க ஹோட்டல்லையே நாங்க ஃபுட் எடுத்துக்கிட்டோம். ஸ்விம்மிங் பூலை பார்த்த மாதிரியே ரெஸ்டாரண்ட்டும் பாரும் அவைலபிளா இருந்தது. நாங்க கோவாவை சுத்தி பார்க்கறதுக்காசரம் ரெண்டல் கார் எடுத்திருந்தோம். பெர் டே வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சு. கார் எடுக்கும் போதே நம்ம போன்ல காரை சுத்தி வீடியோ பிடிச்சிக்கிறது நமக்கு ரொம்ப சேஃப். அப்பதான் நம்ம காரை திருப்பி கொடுக்கும் போது ஸ்கேம் நடக்காம நம்ம பாத்துக்கலாம். நாங்க வந்து கார் வந்து ஐ டென் கார் தான் எடுத்திருந்தோம். கார் பக்காவா ரொம்ப ஃபைனா இருந்துச்சு. டூ வீலர் பார்த்தீங்கன்னா பெர் டே த்ரீ ஹண்ட்ரட் தான். ஆனா ஃபேமிலியோட ஹெல்மெட் போடணுங்கனால நாங்கள் அதை தவிர்த்துட்டோம். நாங்கள் கார் எடுத்துட்டு கேலங்குட் பீச்சுக்கு கிளம்பினோம். எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து டிரைவ் பண்ணியிருந்தாங்க. அங்கே நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், வாட்டர் கேம் இருக்கிறனால ரொம்ப சந்தோஷமா கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் வாட்டர் கேம் செலக்ட் பண்ணும் போது இண்டிவிஜுவலாக செலக்ட் பண்ணால் ரொம்ப ஹையாக இருக்கும். நீங்கள் கோம்போ பேக் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப லாபகரமாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி பீச்சுக்கு நீங்கள் போகும்போது கவுபாய் கேப் வாங்கிட்டு போங்க. ஏன்னா அங்கே ரொம்ப அனல் காற்று ரொம்ப ஹீட்டாகவே இருந்துச்சு. அதனால இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. ஆனால் க்ரௌடு மட்டும் குறையல. பேராசிலிங் நாங்கள் பீச்சில் இருக்க ஆஃபீஸ்லேயே நாங்கள் புக் பண்ணிட்டு அந்த நபரை தேடுறதுக்கு எங்களை ரொம்ப அலைய விட்டுட்டாங்க. நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. பீச் ஸ்பாட்லேயே நீங்கள் புக் பண்ணி பேராசீலிங் பண்ணிக்கிறது தான் பெட்டர். பேராசீலிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கொஞ்சம் கூட பயமே இல்லை. நான் எதிர்பார்க்கல, நான் திடீர்னு இப்படி பறப்பேன்னு எனக்கே தெரியல. இண்டிவிஜுவலாக ஒரு கேம் எடுத்தனால எங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கேம் பண்ணிட்டாங்க. நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் கோம்போ பேக்லேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நம்ம பேராசீலிங் பண்றத இவங்க வீடியோ பிடிச்சி தரணும்னா நம்ம டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்றாங்க. அதுக்கு பேசாம நம்ம கூட கூட்டிட்டு போற நபர்கிட்டயே நம்ம ஒரு ஃபோன் கொடுத்துடலாம். அல்லது உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்களே செல்ஃபி ஸ்டிக் வச்சு பிடிச்சிக்கலாம். ஒண்ணுமே பயம் இல்லை. இது கோவால உள்ள ஃபேமஸ் சர்ச்சுங்க. நாங்க ஸ்ட்ரீட் ஃபுட்டே நாங்க ஃபுட் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பெப்பர் சிக்கன் எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. பெரும்பாலும் நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட் எடுத்துக்கிறது தான் இங்க பரவாயில்ல கோவால பொறுத்த வரைக்கும். ஏன்னா அங்க ரொம்ப குவாலிட்டியா தான் இருக்குது. டேஸ்ட்டும் பரவாயில்ல, ப்ரைஸும் நமக்கு பரவாயில்ல.
ஒரு வழியாக நாங்கள் டின்னர் க்ரூஸ் வந்தாச்சுங்க. ஒரு பர்சனுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே இது வந்து பிரமாதம் தான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா வெஜ் அண்ட் நான்வெஜ் அன்லிமிட்டடாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். நம்ம பே பண்ணுற ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் மூணு மூணு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த மூணு டிக்கெட் வந்து லிக்கராகவும் வாங்கிக்கலாம், இல்லை கூல்ட்ரிங்க்ஸாகவும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த ரிவர் தான் நம்ம ஏரோப்ளைன்லேருந்து பார்த்த Mandovi river. Dinner cruise hour வந்து சிக்ஸ் டு நைன் ஒன்று இருக்குது, அப்புறம் நைன் டு லெவன் ஒன்று இருக்குது. நாங்கள் சிக்ஸ் டு நைன் சூஸ் பண்ணிக்கிட்டோம், ஏன்னா த்ரீ ஹவர்ஸ் வரனால. மேலே வந்து டிஜே மியூசிக் போட்டிருந்தாங்க, எல்லாம் டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாயாக இருந்துச்சு. நாங்கள் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஃபோட்டோவும் வீடியோவும் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் புஃபே சிஸ்டம்னால நாமளே வேணுங்கிறப்ப ஃபுட் எடுத்துக்கலாம். அது வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இதுதான் வந்து பிக் டேடி. இதில் வந்து கேஷ்னோலாம் இருக்கும். இதில் வந்து அப்பர் டெக், லோவர் டெக்குன்னு ரெண்டு இருக்குங்க. லோவர் டெக்கில் பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல் கோவா ட்ரெடிஷ்னல் டான்ஸ் எல்லாமே இருக்கும். டிஜே டான்ஸும் எல்லாருமே பண்ண ஆரம்பிப்பாங்க. எங்கள் டிஜே டான்ஸில் எங்களையும் ஆட வச்சுட்டாங்க. செம வைபாக இருந்துச்சுங்க. ஆனால் உண்மையிலே நான் எதிர்பார்க்கல. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே அப்பர் டெக்குங்க. இங்கேருந்து பார்க்குறது எல்லாமே சுற்றியில் இருக்கிறதெல்லாம் கேஷ்னோ. இங்கேருந்து பார்க்கும்போது Deltin Royal Casino, Big Daddy, Paradise, Pride போன்ற நிறைய கேஷ்னோ நம்ம பார்க்கலாம். இதில் காஸ்ட் எப்படி பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா வந்து கேஷினோக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து கேம்ஸ் டோக்கனும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்லிமிட்டடான ஃபுட்டும் கொடுப்பாங்க. Veg and non veg available. Friends, long video வரனால நாங்கள் பார்ட் டூ வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் Grand Island, water sports, scuba dive, jelly fish பக்கத்திலே பார்த்த அனுபவம், நைட் டின்னர் க்ரூஸ், அது மட்டும் இல்லாமல் கோவாவில் மிக ஃபேமஸ் ஆன அபீஸ் ஃபிஷ் அக்வேரியம், இதை பற்றின வீடியோ உங்களுக்கு பார்ட் டூவில் வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Mithun Ragav சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.